ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. லோனில் ஏமாந்தது, தம்பி கீழே விழுந்து கை ஸ்லிப்பானது, எனக்கு உடம்பு சரியில்லாம ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மல்லிகை கடையில் பாம்பு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தீயணைப்பு வண்டி வர வச்சு அந்த பாம்பை பிடிச்சி ஒரு பத்தாயிரரூபா கிட்ட சாமான் ஃபுல்லாகவே வந்து வீணாயிடுச்சு. ஏன்னா பாம்பை துரத்துறதுக்காக தீயணைப்புக்காரங்க என்ன பண்ணாங்க, அங்கே இங்கேன்னு சொல்லி தட்டி தானே எடுப்பாங்க பாம்பை. அந்த மாதிரி உடச்சதுல நிறைய சாமான் வந்து வீணாக போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உடஞ்ச பொருள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப ரிட்டன் வந்துட்டேன். உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு சின்ன வேண்டுகோள் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு நாங்கள் எதுக்காக வீடியோ போடுறேன்னா, இந்த ஒரு வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இது ஒரு வீடியோ வைரல் ஆகாதா, அது மூலயமாவது ஏதோ ஒரு பணம் கிடச்சி எங்கள் கஷ்டம் தீராதான்னு. ஆனால் உங்களை மாதிரி மக்கள்லாம் அடுத்த வீட்டு கதையை நல்லா வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறீங்க. உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு லைக் பண்ண மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் ஷேர் பண்ணிங்கன்னா எவ்வளோ காசு வரும். இதை நான் மட்டும் சாப்பிடலை, நீங்கள் கேட்கலாம், நீ இதில் நிறையா சம்பாதிக்கிற, நீ நல்லா இருக்கிற, கார் இருக்குது, வீடு இருக்குன்னு, எல்லாமே கடனில் இருக்குதுன்னு நல்லாவே தெரியும். அதுபோல் நான் தினசரி ஒரு தாத்தாக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன். அதை இதை வந்து சொல்லணும்னு இல்லை, நான் இவ்வளோ கஷ்டத்துலேயும் மூணு வேளை சாப்பாடு ஒரு தாத்தாக்கு போடுறேன். ஒரு வேளை நான் நல்லா இருந்தேன்னா எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுவேன்னு யோசிச்சு பாருங்கள். இங்கே ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது, எல்லாருமே சாப்பாடு போட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க சூழ்நிலை, அவர் தினசரி போய் கேட்கும்போது யாராலையும் போட முடியல. ஆனால் நான் வந்து நான் சாப்பிட்லனா கூட அவருக்கு சில நேரம் எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பாடு. ஏன்னா வந்து சாப்பாடுன்னு கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ நல்ல குணம் இருக்கவங்களுக்கு என்றைக்குமே வந்து கடவுள் துணையாக இருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் துணையாக இல்லை. அப்போ நீ நல்ல பொண்ணா அப்படின்னு கேட்பீங்க. நான் நல்ல பொண்ணுலாம் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நல்லதுன்னு தோன்றதை நான் எப்பயுமே செய்கிறேன். ஆனால் அது எனக்கு கெடுதலாக பெரிய கிளையாகவும் மரமாகவும் முளைச்சி பின்னாடி நிற்கிது. அது என்னோடய அனுபவத்தில் பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye friends.